சிறையிலிருந்து வந்ததும் சீமானை சந்திக்க வந்த Red pix channel நிறுவனரான ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் இன்றைய தினம் திருச்சி மத்திய சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் நேரடியாக அண்ணன் சீமான் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்திக்க நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டிற்கு வருகை தந்துள்ளார். அதற்கான புகைப்படங்களை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டுள்ளீர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே இந்த தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியை எதிர்த்து இருக்கக்கூடிய அனைத்து அநீதிகளுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒற்றை நபராகவும், நாம் தமிழர் கட்சி என்ற ஒற்றை கட்சி மட்டுமே அனைத்து விதமான போராட்டங்களுக்கும் மக்களுக்கு எதிராக நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நேர்மையாக நின்று குரல் கொடுக்க கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டுமே இருக்கிறது என அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் Red pix என்ற அந்த சேனலை முடக்க வேண்டும் எனவும், சவுக்கு சங்கரை நேர்காணல் எடுக்கும்போது எதிரிலிருந்து பேசிய நெறியாளரையும் கைது செய்ய வேண்டும் என்று இதுவரை இல்லாத வரைமுறையை கொண்டு வந்து டெல்லி வரை தேடி சென்று அவரை கைது செய்துள்ளனர் இந்த திராவிட அரசு மாடலின் காவல்துறையினர். அதே போல தமிழகத்தில் நிலவக்கூடிய பல சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கான முடிவுகளை இவர்கள் எட்டியுள்ளார்களா என்பது கேள்விக்குறியே. ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அனைத்து விதமான அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும்போது அந்நேரத்திற்கு நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களையும் சந்திக்கக்கூடிய இப்படிப்பட்ட நபர்கள் வரும் காலங்களில் தொடர்ச்சியாக அவர்களது ஆதரவு தருகிறார்களோ இல்லையோ, அண்ணன் சீமான் அவர்கள் நேர்மையின் பக்கம் நிற்கிறார் என்ற குரலாவது இவர்கள் கொடுக்கிறார்களா என்பதை தான் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே இதே போல சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் முழுமையாக தனது ஆதரவை கொடுத்த அண்ணன் சீமான் அவர்களை அவர் விட்டு பிரிந்து அதிமுகவுடன் இணைந்து பேசாத ஏச்சு பேச்சுக்கள் இல்லை. மீண்டும் அவர் கைதான போதும் கூட அண்ணன் சீமான் அவருக்கு ஆதரவாகத்தான் பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளும் கருத்துக்களும் என்ன என்பதை பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.